கோடி பெருமான நாயகா ஆதிரட்சகா ஆபத்த பாண்டவா ஏடு கொண்டவாடா தேவானாரா பொந்துருடே பொம்மக்கா தூருனே துப்பக்கா எங்க வழியே இல்லை. ஓம்காரி வடபத்திரகாளி அகிலாண்ட கோடி பெருமான நாயகா ஆதிரட்சகா ஆபத்த பாண்டவா ஏடி கொண்டவாடா தேவாதாரா பொந்துருடைய பொம்மக்கா தூருடைய துப்பக்கோ. ஆடு போனது அந்தரத்திலே, மாடு போனது மத்திய இடத்துல, நாய்க்கீர் போற நடு சாமத்துல, எருவே குருவே எருக்கலாம் பழுப்பே, மாமியா பக்கத்துல மருமகன் பொழப்பேன்ட்டியா. ஆதி சக்கமா வாக்கு நல்ல யோகம் இருக்குது, நல்ல ராசி இருக்குது. எங்க மருந்து நட்டு இருக்குது? அவ்வளவு சோத்து நட்டுருக்காரு. அப்படி போட்டாங்க கேள்வி தம்பிர அப்படியா? ஓம்காளி பரபத்திரகாளி அப்படி போடு. ஜக்கமா வாக்கு, ஆதி ஜக்கமா வாக்கு. எந்த பொந்துல போறதுன்னு தெரியாம இந்த பொந்துலயே வந்திருக்கிறேன். இப்ப என்ன பொந்து தெரியாம சந்து தெரியாம ஏன் சொல்ற? போ. ஜக்கமா வாக்கு, ஆதி ஜக்கமா வாக்கு. ஆதி ஜக்கமா வாக்கு. நல்ல யோகம் இருக்குது, நல்ல ராசி இருக்குது. அந்தி கட்டு மந்தி ஆத்த தம்பி இருபடிக்கு நாக்கி வந்துட்டு ஆறு மணிச்சு வந்து ஆள இன்னும் அல்லவா? ஆதி சக்கமா வாக்கு. நல்ல யோகம் இருக்குது, நல்ல ராசி இருக்குது. அந்தி கட்டு மந்தி கட்டு சாமக்கட்டி ஏமக்கட்டி ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு அக்கினி கட்டி கட்டியிருந்தாலும் நாக்கி வாயோட போகணும், நல்லது நடக்கணும், நாயத்தை சொல்லணும்டான்ட்டியான். மாமத்தை பட்டியா? ஆஹ் இப்ப தாண்டா எந்திரிக்கிறேன். ஏன்னா கேடு மேலேயே போந்துட்ட நீ. நல்லது நல்லது நல்லது. நல்ல யோகம் இருக்குது போ. ஆதி ஜக்கமா வாக்கு இருக்குது போ. ஆதி ஜக்கமா வாக்கு. வடக்க பார்த்து விட கிழக்க பார்த்த கல்லு கட்டி, வடக்க பார்த்து விட கிழக்க பார்த்த கல்லு கட்டி, என்னை போல நீ சக்கார தகடி. மண்ணு நில குறையில மக்கு நில குறையில்லை. நடந்து வந்த காலில் தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது. மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேணியோ குட்டியோ அடிமரத்தை பாதிக்கிறமா நுடிமரத்தை பாதிக்கிறமா நாலு ஆளுக்கு மேலாளா போலாம்.
ஏ இரு, வந்து சீனா விட்டுறாங்க.
மடியை பாம்பு தொடர் பத்திர மாதிரி ஐயோ விஷத்த மகாராஜ பார்த்துக்க. ஏய் மாதிரை சோழ் முண்டக்கரகம் பிடிச்ச வயலே, சனியம் பிடிச்ச வயலே.
புளிசோறு கேள்விப்பட்டிருக்கு, அதெல்லாம் ஐயோ ஏங்க நாய்க்கிறையா என்னதாங்க என்னவே தாங்க
கிழமையில வீதி வேப்பமர கல்லு கட்டு என்னை போல ஒரு மீசக்கார தகுடி.
இப்பதான் சேவிங் பண்ணேன்.
மண்ணு நேர குறையில மக்கு நேர குறையில்லை.
சரிங்க நாய்க்கிறையா.
நடந்து வந்த காலையில தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது.
பட்டது.
மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேணியோ குட்டியோ.
இருமாத எனக்கு நேரம் சரியில்லையே, நீ இருமுறிய.
ஆ, ஆ, ஆ.
மண்ணு மேல குறையில மக்க மேல குறையில நடந்து வந்த காலையில தொடர்ந்து வந்த தோஷமாக்கப்பட்டது.
ம்
மூணு நாளோ ஆறு பொழுதோ லாரியோ சைக்கிளோ மோட்டாரோ வண்டியோ கேடியோ குட்டியோ அடிமரத்தை பாதிக்கலாமா நுனிமரத்தை பாதிக்கலாமா நாலு ஆளுக்கு மேலாளா போலாமா? மடியில் பாம்பு தொடையில கொத்துற மாதிரி ஐயோங்க சத்தம் ஆராய்ச்சி பார்த்துக்கு ஆதிசக்கமா பார்த்து நாய்க்கு போய் போகாதுன்ட்டான்.
நாய்க்கிறியா அந்த கிரகம் எப்படி பிடிச்சி எந்த இடத்துல பிடிச்சி விவரமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இந்த கிரகை எப்படி பிடிச்சது, எது நேரம் வந்துச்சு அப்படின்னு கேட்கிறேன்.
ம் வந்துச்சு. ஆமா நாய்க்கிறியா.
ஆதி சக்கமா வாக்கு பிரகாரம் உனக்கு தாய் மாமா வீடு மூணு பேர்.
ஆ மூணு உண்டுங்க.
முத மாமூல ஒரு பொண்ணை கட்டியிருக்கணும், அது மாரியோட போயிருக்கணும்.
கட்டினங்க. மாரியாத்தா பார்த்து போயிட்டான்.
ரெண்டாம் மாமூல ஒரு பொண்ணை கட்டியிருக்கணும், அது காடியோட போயிருக்கணும்.
கட்டினங்க. கால்ரா பார்த்து.
அதுக்கு ஒரு கல்யாணம் இல்லாம கஞ்சிக்கு வழி இல்லாம நீ ஆறு மாசம் மாமியார வச்சிருக்கணும்.
ஆமா, என்னது
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
வச்சிருந்ததெல்லாம் உண்மைதான்.
ஆறு மாசம்
சோறு தண்ணி ஆக்குறதுக்கு போட்டாட்டி போயிட்டு என்ன பண்றது?
ஆஹ் ஆறு மாசம் வச்சிருந்துட்டு கடைசி மாமா இருக்குது பாத்தியா?
ம்
கடைசி மாமன் ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு மாமனாரை வீட்டு இருந்து உன்னோட வீட்டுக்கு வரும்போது வர்ற வழியில் ஒரு முச்சி நிற்பாங்க.
வரும்போது இருந்ததுங்க.
ஆத்தனோடு வந்தாள்,
ஆட்டு லோடு வந்தாலுன்னா
ஆத்தனோடு வந்தள்ளி
போச்சா? அவ்வளோதானா?
எது
அவ்வளோதானா?
அப்படி வரும்போது வர்ற வழியில் ஒரு முச்சிந்தி பாதை, முச்சிந்தி பாதையில் ஒரு முட்டுக்கல், முட்டுக்கல் தட்டி விட்டு பொண்டாட்டி மல்லாக்க விழுது நேசமா பொய்யா?
நாவேரி மல்லாக்க விழுந்தாளுங்க.
பொண்டாட்டி மல்லாக்க விழுந்தானே கட்டி சேர்ந்து பிடிச்சி தூக்குற நேரத்துல முச்சந்தி கருப்பாக்கப்பட்டது முட்டுக்கல்ல நின்று உன் பொண்டாட்டி தட்டி விட்டு தட்டிச்சு.
ஐயோ தட்டுச்சு.
நீ மறைச்சு தூக்கணும் நேரம் பொண்டாட்டி நீ யாரும் தெரியாம கருப்பு உன்னை பிடிச்சிருச்சு.
நாய்க்கிறையா
அதனால ரொம்ப சாவு எடுத்துக்கிச்சுல கோவிந்தா.
கோயிந்தா எப்படியாவது கழிச்சு விடு கோயிந்தா.
ஓஹோ, இந்த கிரகத்தை முடிக்கணும்னு சொன்னா என்னையோட பிச்சைக்காரனா நீ பணக்காரனா?
நான் பரம ஏழை.
பரம ஏழையா?
நான் ஏழை.
ஆஹ் ஏழைன்னு சொல்ல வர்றேன்.
ம்
இப்படி ஒரு ஏழை சொத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேன்.
நல்ல நாய்க்கிறங்க.
ஆஹ் நாகமுத்து நாய்க்கர் ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல, கோழியை கேட்கல, குஞ்ச கேட்கல.
சரி சரி, கொஞ்சம் கேட்டுறாதீங்க, சுத்தமா இல்லை.
குஞ்சு ரொட்டின மசுறு கூட எனக்கு வேண்டாம். ஒரு புடிச்சு புடிச்சு சாமான் மட்டும் அன்னைக்கு படக்குன்னு கிரகத்தை முடிக்கிறேன்.
இந்த வச்சுட்டேன் சாம்பல்.
அப்படி மூணு உப்பு கல்லு, ஒன்பது மிளகா பிஞ்சு, நாய்க்கு நேர தானியம் வச்சுட்டேன்.
ஆ வச்சுட்டேங்க, வச்சாச்சு. என்ன ஒண்ணுமே கேட்கல கேட்கல.
நான் இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன். எனக்கா எனக்கு எனக்கா கொடுக்குறேன்?
இந்த கிரகத்தை தொலைக்கிறதுக்கு.
அட சனி முடிச்ச வயலே, அட முண்டைக்காரங்க முடிச்ச வயலே, நாகமுத்து நாய்க்கு முளைக்கட்டும்னா கொடுக்குறேன்.
ஆ ஆ இல்ல இல்ல, என் கிரகத்தை ஒழிக்கிறதுக்கு.
உன்னுடைய கிரகம் நீ உயிரோடக்கும்னு கொடுக்குற.
ம்
எங்கனை விட்டனது இல்லை. சரி, இனிமேல் எதுவுமே கேட்கல.
நல்ல நாய்க்கிறீங்க.
அஞ்ச கேட்கல, பத்தை கேட்கல, வாஞ்ச கேட்கல.
ஆ
ஆதி சக்கமா வாக்கு பிரகாரம் உன்னுடைய கிரகத்தை முடிக்கிறதுக்காக, சனித்தை தொலைக்கிறதுக்காக நூத்தி ஒன்னே கால் ரூபாய் காணிக்க மட்டும் போய்
ஆ ஆ என்ன ஒண்ணு கேட்க நூத்தி ஒன்னே கால் ரூபா கேட்கறாரா? சரி, நான் லெசின் பையன்ஸ் கடை வாங்கியாவது தர்றேன்.
தர்றேன். நான் இனிமேல் எதுவுமே கேட்கல.
ம்
ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல, கோழி கேட்கல, குஞ்ச கேட்கல, முதலே சொல்லிய.
சொல்லியாச்சு.
ஆனா முச்சந்தி முடிச்ச ஒரு கருப்பு, அந்த கருப்பு வளர்க்கறதுக்கு ரெண்டு உயிர் வேணும்.
கருப்பு என்ன நினைக்கிறேன்?
நாலு கால் பட்டது ஒண்ணு.
நாயா?
நாய்க்கு நாயை பத்தி பேசக்கூடாது. நாய்க்கு நாய்க்கு செம்மை எதிரி.
ஆமா ஆமா.
நாலு கால் பட்டது
ம்
நாலு கால் பட்டனா நேற்று போட்ட குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வெள்ளாட்டு குட்டி கருப்பு குட்டி, நாலு காலுக்கு கருப்பு சாய்ச்சி இருக்கணும்.
ம்
ஒரு சாணு,
கும்பா
அதை நான் சொல்ல மாட்டேங்கிறேன்.
தெரியும் எனக்கு தெரியும், அந்த சொன்னாங்க தெரியும், வேற என்ன எனக்கு தெரியும்.
ஒரு சாணு
இது முட்டுறது
முட்டுறதுன்னா
இப்படி இருந்து செய்ய முடியல.
அதாவது நாலு கால் பட்டது, நேற்று போட்ட குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வெள்ளாட்டு குட்டி கருப்பு குட்டி,
ம் ம்
ஒரு சாணு ஆன்னு கத்தணும்.
அவ்வளவுதான். அது எப்படி நேற்று போட்ட குட்டி ஒரு சோனோட கத்த விடுறாங்க. போற வழியை கட்டி இருக்க அவுத்துட்டு போங்க.
ஒரு சாணு
கொம்பு ஒட்ட கொம்பு வேணாம்னா கேட்குறீங்களான்ட்டு.
ஒரு சாணு
அதேதான்.
நான் சொல்ல மாட்டாரு.
நீங்க எதுக்கு வாயில சொல்றீங்க? நான் சொல்லி நான் ஊர்ல திட்டு வாங்குறதுக்கு
ஒரு சாணு
அது இருக்கணும்.
சரி ஏதோ ஒண்ணு இருக்கட்டு.
அவ்வளவுதான்
சரி அப்ப நாலு கால் பட்டை கொடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு கால் பட்டது ஒண்ணு வேணுமே.
கொடுத்தாச்சு. காக்காவா?
காக்கா யாரு?
காக்கா இந்த ரெண்டு கால் பட்டதுக்கு வந்து சோறு எடுக்குமே.
அதை யாருன்னு கேட்டேன். காக்காயை பத்தி பேசாதே. காக்காயை இப்ப எங்கேயும் சோறு போடாம ஒரு நாளைக்கு சோ நோம்பிக்கெல்லாம் சோறு போட்டால் காக்காயவே காணாம்.
போன வாரம் பெண் பொங்கல் போட்டு ரெண்டு இட்லி தூக்கிட்டு போயிருச்சு காக்கா.
அதல்ல, இந்த முட்டை இருக்கு முட்டை, அதுக்குள்ளது ஒரு குஞ்சு, ரெண்டு கால் இருக்கணும், கருப்பு சாதி இருக்கணும், கொக்கரக்கோ கோன்னு கோவணும்.
ஆ கோழி முட்டை. ஆ குஞ்சு, கோழி குஞ்சு. ஆ அது எப்படிங்க உள்ள இருந்து வெளியே இருந்து குச்சியா குச்சியா வச்சு குத்த வைக்கிறேன். குத்தாச்சு, அவ்வளோதான், ஒண்ணும் இல்லை.
நான் இனிமேல் எதுவுமே கேட்கல, துணியை கேட்கல, மணியை கேட்கல.
கேட்காதீங்க. துணியை கழுங்க, மணியை கட்டுறது எனக்கு வேணும்.
கட்டுமிச்ச இல்லாத கம்பளமே கிடையாது.
சரிங்க சரி போங்கடா, எல்லாம் உட்காந்து.
துணி கொடுத்தாலும் பிணி அவங்க சொல்லுவாங்க, கட்டிற்கு வேட்டி மட்டும் அவுத்து கொடு. நான் போறேன்.
ஐயோ அக்கா தங்கச்சியில் உட்காந்து வேட்டியை கேட்குறீங்க. அவுக்கணுமா? அவுக்கு.
துணி பெருசா உனக்கு உயிர் பெருசா?
ஐயோ உயிர் தான் பெருசு, துணி வேணும்.
அவரு ஐயே
எத்தனை நாளைக்கு தான் கோமரத்தை கட்டி டவுசர் போடுவாங்க? டவுசர் போட்டாவது கோமரத்தை கட்டலாம். நீங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயே தூ எதுக்கு அது நோடு.
ஆத்திரா.
இது எங்க மாமனார் துண்டு, என்னது இல்ல.
ஓஹோ,
ஓ, அது விளக்குமா அந்த வேட்டி அங்க வச்சா?
போயிட்டு போகுது. சரி, கேட்டதெல்லாம் கொடுக்குறியே, அப்படி நீ உசுரோடு என்ன பண்ண போற?
நீங்க என்ன பண்றீங்க அதைத்தான் நானும் பண்ண போறேன். புலவை போட போறேன்.
என்ன போட போற?
புலவை
உழவு போட போறியா?
புலவை புலவை.
கொண்டா இருக்கிற மூணாவது கொண்டாட்டி, அதை கூப்பிடுங்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு கிழிக்கிறேன்.
ஆ இருக்காளுங்க. ஆ கிழிக்கிறேன் கிழிக்கிறேன், டைலர் கூட்டு வந்து கிழிங்க.
எந்த டைலரு?
கிழிக்கிற முன்றீங்க, கிரகத்தை கழிக்கிறீங்க.
ஆ,
அடியோ
யாருங்க அம்மாவா?
என் பொண்டாட்டி
நீ செத்தே போலாமுங்க.
ஏங்க
கத்திர பொண்டாட்டிய ஒரு மனுஷனை ஏண்டான்னு கேட்டா உயிர் தேவையா நம்மளுக்கு?
என்னையவா ஏண்டான்னு கேட்டா அவன் அடியப்புல கொண்டே அண்டா வச்சிருப்பான்.
அப்ப என்னையவா?
அந்த அண்டாவை யாராவது தூக்கிட்டு போயிருப்பாங்க. அந்த நேரத்துல அதை கூப்பிடும். அது அண்டா அண்டா அண்டாங்கிற என்னையவா ஏண்டான்னா அண்டா பானை.
அண்டா. இது எந்த ஊர் அண்டா?
இது வந்து பாக்கம் பாக்கம்
என்னது, எப்படி இருக்கு? சொம்பு நுழையுங்களா?
குண்டாவே நுழையுது. தேவையா நமக்கு? அந்த புள்ள உள்ள கட்டி தின்னிங்க, தேவையா எனக்கு?
கூப்பிடுங்க.
அடியே
அட ஏன்டாப்பா
மரியாதை சும்மா மலை மேல ஏறி நிற்கிறது.
என்ன காரணம்?
அதான் ஏண்டாப்பாங்குது அப்படின்னு.
என்னையவா ஏண்டாப்பா? அவ வச்சிருக்கிற ஒரு கண்மை டப்பா. யாரா தூக்கிறோம், அது ஏன்டப்பா ஏன்டப்பா ஏன்டாப்பாங்கிற என்னையவா ஏண்டாப்பான்னா டப்பா.
கண்மை தப்பா. சரி கூப்பிடப்பா.
அப்பப்பா அடியே
வெளியில வந்தனா வெள்ளக்க மாதிரி வெளிய எடுத்து போட்டு
வாங்க நாக்கிறேன் இருங்க. என்ன விளக்கமாறு ரெண்டு அடி தாண்டி ஓடுறீங்க? இங்க வாங்க நாக்கிறேன். விளக்கமாறு விளக்கமாறு வாங்க.
யார் அது? எங்க
ஆத்த வந்துட்ட கட்டியால மானமாட்டு வந்து.
ஏட்டி வந்து போ, இங்க வா.
ஐயோ,
யார்ட்டியா பேசிட்டு இருந்த?
அடியே நான் சாவ போறேனா?
எப்ப?
ஏன் பக்கத்து வீட்டுக்காரனை செட் பண்ணிருக்கிறியா நீ?
அடச்சே, யார் சொன்னது மச்சான் அப்படின்னு?
உடுப்புறாக்கிறே
ஐயோ அப்படிலாம் சொல்ல, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புருஷன்.
எல்லாத்துக்கும் நாலஞ்சா இருக்கு.
அட இருக்கியா, ஒரே ஒரு புருஷன், உன்னை செல்லமா வளர்த்துட்டு இருக்கேங்கிறேன்.
நாய்க்கிறையா வாங்க, என் பொண்டாட்டி விளக்கமா வெளியெடுத்து போடணும்னா வெளியெடுத்து போகணும்னு சொல்ல வாங்க.
ஏய் ஏய்
நாய்க்கிற வந்தாரா? எங்க நாய்க்கிற ஒருத்தர் காணோம்.
இரு இரு வாங்க நாய்க்கிறே.
ஏய், நான் வரமாட்டேனா?
பரமாட்டியலா?
ஏய் ஏய், நீ எடுத்து ஆ ஆத்திர ஏழுரு கட்டையில வயதாக்குன்னு ஏழுரு.
ஏ வாங்க வாங்க நாய்க்கிறே. ஆத்திர என்ன என்ன பேசுனாவ?
நான் வரமாட்டேனா?
ஏன் வர மாட்டேன்? அப்ப என்ன பேசுனாவ?
அட வாங்க நாய்க்கிறேன்.
நான் ஊர்ல போயிட்டு வருவேனே.
ஊர்ல ஓடிட்டு வர வாங்க.
நீங்க ஊர்ல போற ஆளுதான் எனக்கு தெரியும். நீங்க வாங்க இங்க.
என்னது சூளாத்தினா வப்பாட்டிடா.
எல்லாம்
சுப்லாத்தின்னா வப்பாட்டி.
எவ்வளவு விவரமா அதை விளக்கம். ஐயோ
இதுக்கிட்ட யாரு ஆறு ரூபா
எட்ட செருப்பை எட்ட உங்களை பிடிக்க முடியாது, வாங்க.
இவருக்காக தான் நான் மட்டம் பண்ணி வச்சிருக்கிறேன் இடத்த.
ஏங்க இல்ல நம்ம பொண்டாட்டி
ஆ பைனான்ஸ் கொடுத்துருக்கிற, நீ கூட்டிட்டு போ. அட ஏன் போட்டாட்டியப்பா.
அப்படின்னு சொல்றதுனால என்னையா வரப்போகுது?
சரி சரி பொண்டாட்டி கூப்பிட்டு
ஏன் எதுக்கு ஏன் அடுத்த வந்து எடுத்துட்டு வந்த?
அது வந்து உங்க மாமனார் உண்டு.
சரி ஏத்தி போட்டு டவுசர
ஏத்தெல்லாம் முடியாது, இறங்கிட்டே வருது. என்னன்னு தெரியல, பனி நேரத்துக்கு அதுக்கு.
பாதி குண்டி தெரியுது வேற.
சரி பொண்டாட்டி கூப்பிட்டுட்டீங்கல்ல, ஆ நீங்க போங்க.
ஆ போயிட்டு வெறுங்கையோட வரணுமா?
சூடாத்தியா?
ஏங்க போயிட்டு வெறுங்கையோட வரணுமா?
ஏய் ஏ தம்மா நீ பாடுறோ.
ஏ ஜம்மு ஏ பாண்டோ
ஏ சூளாத்தி என்னங்க
ஏய் நீ நீ சூடாத்தி எல்லித்தானா?
எல்லிதாயா?
யோ நீ போயா, அவனை கூப்பிடுறாங்களா?
ஏ மாமாத்து பட்டியா ஏன்டா கேவலப்படுத்துறீங்க?
ஏங்க ஏங்க போயிட்டு வெறுங்கையோட வரணுமா இல்ல தண்ணி நிலைமை அதுதான்.
நேர சொம்பு தண்ணியோட வாங்க.
விட்டுட்டு போனா தண்ணி கொண்டு வந்து அவனை வேற வழி இல்லை.
போயும் தொலைய மாட்டேங்கிறான். அவனையும் செய்ய மாட்டான், அடுத்தவனையும் செய்ய விட மாட்டேன்.
ஏமா
போட்டு கொடுத்துட்டு
கை ரேகை பார்க்கல, கை ரேகை நான்
பாருங்க நினைக்கிறேன்.
எங்க
சூளாத்தினா என்ன? இவன் என்ன சொல்லிட்டு போகுது?
மிண்டக்காரன் என்ன? மிண்டக்காரன்
அட யானை சாரி நினைக்கிறேன். அம்மா மணி என்ன கட் பண்ண தெரியுமோ? நினைக்கிற
நாங்க
எப்ப தாயா பாப்ப?
எனக்கு கையை நீட்டு.
இப்படி பாத்துட்டு இருந்தா அடுத்த பாத்துட்டு போயிருவேன்.
ஏய் இந்த கையை கொடு. அப்படி கொடுக்கணும்.
என்ன சுகம்
என்ன சுகம் அங்கே பொந்து சுகம்.
இப்படி சொல்லக்கூடாது. ஆமா நீங்க மாட்டி மல்லாக்க தள்ளிடுவீ. அப்படியே
சரி சரி கொண்டா கையை கொடு.
வலிக்காம பாக்கணும்.
சொப்பனே பகவானே ஏடிகொண்டவாடா. ஏய் சொப்பனே பகவானே ஏடிகொண்டவாடா தேவாலாலா பொந்துருடைய பொம்மக்கா தூருடைய தொப்பக்கா புத்திரி மாதரச்சோல்.
இல்லைங்க நான் அதை சொல்ல நாடகத்துக்குலாம் வந்து அப்படித்தான்.
இந்த கைரேகை பார்க்கும் போது அங்கிட்டு இங்கிட்டு பார்க்கக்கூடாது. அங்கிட்டு கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு நாய்க்கிற மேல குற்றம் குறை சொல்லக்கூடாது.
ஊர்காரவளை பார்க்காம யாரை பாக்குறது? இல்ல இல்ல நான் பார்க்கல, இப்படியே பாக்குறேன்.
குருமேடு சனிமேடு சுக்குரமேடு, அது கரூர் கொடக்கால்.
எங்க மேடு? இருக்கட்டும் இருக்கட்டும்.
குருமேடு சனிமேடு சுக்குரமேடு.
ம்
இந்த புதன் இருக்கிற பாத்தியா?
சரி.
புதன் குழியில கிடக்கிற.
ஐயோ பாவம். ஏன் மாமா திருப்பி வந்தா பத்தோட அட்டிட்டு போயிரு. திருப்பி வந்தா பாத்துக்குங்க. கத்தாதிய பயந்துரும்.
எங்கன கதையை விட்டனே தெரியலையா?
எதுல விட்டேன்னு தெரியாம இப்படித்தான் அலைய நம்புறான்.
இந்த நாய் வந்த நேரம் இந்த புதன் இருக்கிற பாத்தியா?
எதை கொடுக்க?
புதன் குழியில கிடக்கிறான்.
ம்
புதன் குழியில இருப்பது நேரம் உனக்கு கஞ்சிக்கு குறைபாடு கிடையாது.
அதெல்லாம் ஒரு குறையும் நினைக்கிறேன்.
ஒரு காசு போனாலும் மறு காசு வந்து மாட்டிக்கும்.
அதெல்லாம் மாட்டுது.
ஆனா பைய குறையாதே.
பைய குறைய விட்டு எனக்கு என்ன வேலை வீட்டுல? அதெல்லாம் குறைய விட மாட்டேன். சொல்லுங்க.
ஆ பத்திரி பஜனைக்கு ரெண்டா பஜனைக்கு ரெண்டா மேரி குண்டலா ராமஜோசி கேமனிச்சு கேளு.
ஏறுமே தவிர குறைய மாட்டேங்குது. கேக்குது உனக்கு மரியாதை கெட்டு பெருமையா?
மேல ரெண்டு கீழே ஒண்ணுங்க.
அப்புறம் நீ ஒரு நாய்க்கினாயா? நான் வெக்கமா இல்ல? ஒரு சூனாக்கினா என்ன?
அங்கேயே அதே வேலை
மிண்டக்காரன் என்ன?
யோ மேலாண்டி கீழே என் புருஷன் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? எனக்கு மட்டும் நானா இருக்குது.
கண்ணு மேல கண்ணு ரெண்டு, கீழே ஒண்ணுன்னு சொன்ன பாத்தியா?
எங்க
அந்த கீழே இல்ல, மூக்கு கீழே இருக்கிற வாய் ஒண்ணு.
அட எதை சொல்றதுக்கு இவ்வளவுதான். ஏங்க நினைக்கிற? ஒழுங்கா செய்யுங்க. எப்பதான் செய்வீங்க?
நான் முதலையெல்லாம் உட்காந்து செஞ்சேன்.
முதல்லாம் செய்யாத
கிழிச்ச
ஏண்டா மாமரத்து பட்டியா, நம்ம செஞ்ச வேலையில இப்ப யாரா செய்கிற அப்புறம்?
ஒழுங்கு ஒழுங்கு செஞ்சுக்கலாம்.
ஆமா, அதனால பஜனைக்கு ரெண்டா பஜனைக்கு ரெண்டா மேரி குண்டலா ராமஜோசி கவனிச்சு கேளு, மேல ரெண்டு கீழே ஒண்ணுன்னு சொல்லிட்டேன்.
சொல்லுது
தாரா தாரா பொம்மக்க தாரா, நயன்தாரா மெட்ராஸில் இருக்குது.
நயன்தாரா.
தாரா தாரா பொம்மக்க தாரா, தாரா தாரா காமக்க தாரா. இந்த கைரியா தாராஜி பார்க்கும்போது நாடு வாகரா நாராயணாங்கிறேன்.
ம்
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி பக்கத்து வீட்டு பையனோட பழகி
சத்தியமா இல்ல. யார் யா போய்
வச்சிருந்தியா?
இல்லடா, எங்க அம்மா நான் வச்சிருந்தேன் நான் வீட்டுல.
உங்க அம்மா வச்சிருந்தே மரியாதை கட்டு போயிரு முடி.
ஏய் நாய்க்கு பொய் சொல்றாரு, அவர் பொய் சொல்றாருயா.
ஏய் நாய்க்கு பொய் சொல்ல மாட்டார். நான் மாமியார் வச்சிருந்ததே சொன்னார்.
நீ மாமியால வச்சிருந்து.
உங்க அம்மா எனக்கு மாமியார் தானே.
ஆமா எதுக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஆயா ஆயா ஒரு ஆப்பமும் வேணாம்.
ஆப்பு சுட்டு கொடுத்துச்சு இல்ல. நாய்க்கிற சண்டை வராது.
ஆமா அந்த பனியில சட்டை கட்ட போட மாட்டியா?
எனக்கெல்லாம் நல்ல ரத்தம் குளிராது.
என்ன ரத்தம்?
நல்ல ரத்தம்.
ரெண்டு படி கொடுங்க குடிப்போம்.
என்னையா கொஞ்சோடா இருக்கு.
சரி, இப்போ தண்ணி கீழே வை.
வேலை கத்துருப்பாங்க. பாரு இந்த அம்மா கோச்சிட்டு போகுது, சட்டை போடாம இருக்கும்.
எங்க எங்க அந்த துணியை கொடு.
துணியை கூட வேம குடியா குடியா குடியா.
ஆனா இரு, சும்மா சும்மா அவுக்கு விட்டுட்டு
ஏய் இங்க வா.
ஐயோ என் புருஷன் குண்டிய ஊரே பாக்குதே வீடியோ போட்டு.
என்னது
அழகே போச்சு.
அழகே போய்
அழகு குண்டிய கண்ணு வைக்கிறீ எல்லாரும்.
என்ன?
யோ அவர் தான் திரும்ப வந்து புடிக்கிட்டு போனார்ல.
நான் சொல்ற மாதிரி
இரு, பீரோ சந்திர சிக்க வச்சுக்கிற புடிங்கிட்டு போயிட்டாங்கண்ணா.
அட இந்த ஊரை பிடிச்ச கிரகம், நாடை வச்சவங்க பிடிச்ச கிரகம், நாடை பார்த்தவங்க பிடிச்ச கிரகம், கோயில் பூசாரி கிரகம், மைசூர்கார கிரகம், ஆல்ரவுண்டுக்கார கிரகம், வெட்டிக்கார கிரகம், மிருதங்கார கிரகம், தாளக்கார கிரகம், ஊங்கிரகம் ஏங்கிரகம் உன்னோட போகுது.
அட இந்த ஊரை வச்சவனை பிடிச்ச பார்த்தா பிடிச்ச கிரகம், பூசாரி கிரகம், மைசூர்கார கிரகம், ஆல்ரவுண்டு கிரகம், பெட்டிக்கார கிரகம், மிருதங்கார கிரகம், அவள் கிரகம், உன் கிரகம், ஏன் கிரகம் எல்லாம் என்ன மசிக்கு என் கூட போகணும். ஏயா அரிசி கொடுத்து பருப்பை கொடுத்து கிரகம் முறை என்கிட்ட போடுறது நான் வந்தேனா?
அட சும்மா அந்த கிரகம் துணியோட போட்டு சொல்றாரு.
எங்க தண்ணி எடுங்க, தண்ணி.
யாருக்கு புள்ள அந்த பிள்ளை கூட இப்படிதான் பணியில வச்சுட்டு இருக்குது. அதை கூட்டிட்டு போமா.
ஜக்கம்மா
கூட்டிட்டு இருந்தா வாங்கம்மா.
சொன்னா
மாதிரி சாமி
ஐயோ தண்ணி ஊத்தாதீங்க, குளிருது.
சாமி நினைச்சுக்க.
நினைச்சிட்டேன்.
சச்சடா சங்க சடா கிரி கிரி ஜம்பு கிளியும் போச்சடா.
அதே அதே அதே
சச்சடா சங்க சடா கிரி கிரி ஜம்பு கிளியும் போச்சடா.
அவ்வளவுதான். அதே
இவ்வளவு வேகமா செஞ்ச கிழியாம என்ன பண்ண? மெதுவா செய்ய நினைக்கிறேன்.
ஏ
சச்சடா சங்க சடா கிரி கிரி ஜம்பு கிளியும் போச்சடா.
யோ ஐயா
பொன் மாதிரி சோழ்.
முடிஞ்சிருச்சுங்களா?
இங்க வா.
நீ வா.
நாய்க்கிறேன், நீங்க என்னை மந்திரிக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அக்குச்சி குச்சி தாக்கிராம இல்ல இல்ல இல்ல
ஆ அண்டிப்பே சண்டிப்பே முச்சிண்டிப்பே முளைப்பே புளியாமத்து பொந்து போய் புறா.
வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ஐயா போயிட்டா.
அண்டிப்பே சண்டிப்பே முச்சிண்டிப்பே முளைப்பே புளியாமத்து பொந்து போய் புறா.
இறங்கிருச்சு, அவ்வளவுதான்.
அண்டிப்பே சண்டிப்பே முச்சிண்டிப்பே முளைப்பே புளியாமத்து பொந்து போய் புறா.
இறங்கிருச்சு, அவ்வளவுதான்.
பூத்திரி மாத்திர சரக்குண்டா.
நீ சரிப்பட்டு வர மாட்டே.
இந்த இந்த அப்படியே பிடிச்சிக்கிட்டு நேரம் முச்சிண்டி பாதைக்கு போய் புருஷன் முண்டாட்டி எதை திரும்பி நின்று குப்பு குப்புன்னு
கையில புடியா உச்சத்துக்கு போவா. அவர் எங்க போ
நீங்க எப்படி வந்துருச்சுன்னா அந்த புள்ள இப்ப வரக்கூடாதுங்குது.
என்ன
வந்துச்சுன்னா உனக்கு கொன்னே அப்படியே பாத்துக்க. என்ன அவனை கொல்ல
வரவே வராது, வரவே வராது.
என்னது
ஓ
நான் கையில பிடிச்சிட்டு போறா புட்றா எடுபட்ட பேல.
சரி வா, புடிச்சு ஏதோ வச்சு அடிக்க.
போய் முச்சந்தி பாதைக்கு போய் புருஷன் பொண்டாட்டி அடிச்சு கழுவு.
சரி, எதை புடிச்சிட்டு அடிக்கிறது?
அட கையத்தியா
கை அடிக்கிறத எந்த பிள்ளைய வச்சுட்டு,
ஐயோ கையில ஊத்தி
எந்த பிள்ளைய வச்சுட்டு என்னைய கையில அடிக்க சொல்றீங்க?
ஊத்தாம செய்ய.
அடிச்சு கழுவுனது உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்குதா?
புத்திர வாக்கியம் இல்ல, குத்திர வாக்கியம் இல்ல.
அடிச்சு கலந்து அத்திமார ஆளா மட்டும் ஒரு புதுசா இருக்கு.
சரிங்க, அதெல்லாம்
அங்க உடைய பொண்டாட்டி இருக்கு, அவரு குடிச்சுக்கிட்டு அடிப்பார்.
எத்தனை ஏரியா?
அவருக்கு அடிச்சு உருவார்.
சரிங்க சரிங்க, நாக்கிறேன்.
வேப்பங்குலை உருவ வரத்தை கொடுத்துருவார். பத்தாவது மாசத்துல ஆண் குழந்தைய பெண் குழந்தைய பிறக்கேன்.
பிறக்கும்
அப்படி பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நாய்க்கு நாகமுத்துக்கு பிறந்தவங்க
என்ன மாசம் இருக்கு ஏயா?
போ போறதுக்கு தான் போத. உனக்கு என்னவா பேருக்கு
ஏ அப்படி சொல்லாத. பேருக்கு தான்,
நாய்க்கிற வரத்துல வரத்துல
பேருக்கு வச்சுக்கலாம்.
பேருக்கு வச்சுக்கலாம், ஆதார் அட்டைக்கு வேற ஆள வச்சுக்கலாம்.
நாய்க்கிற வரத்துல.
சரி வர நாய்க்கு நாய்க்கிறேன், புள்ள பக்கம் ரெடி பண்றேன்.
சரி போயிட்டு வாங்க. ம் அப்பு ஜக்கம்மா
இருங்க, நீங்க சொன்னதெல்லாம் படிக்காத இருக்குது. வீட்டுக்குள்ள வர ரெண்டு பேரும் வர்றாங்க.
ஜக்கம்மா நாடக வச்சவங்களுக்கு நாடக பார்க்கவங்களுக்கு அந்திக்கட்டு மந்திக்கட்டு சாமக்கட்டு ஏமக்கட்டு ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு எத்தனை கட்டு கட்டியிருந்தாலும் என்னுடைய குல தெய்வம் ஆதி ஜக்கம்மா வாக்கு பிரகாரம் பொம்மையன் வாக்கு பிரகாரம் மூணு நாள் ஆறு பொழுதுக்கு எல்லைக்கு அந்த பக்கம் நிற்கணும். ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.